வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூன் 27 வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். எதிர்பார்த்தது போலவே இன்றைக்கும் டெல்டாவிலே மழை. புதுக்கோட்டை மாவட்டம் எல்லைப்புறம் தொடங்கி ஒரத்தநாடு, மன்னார்குடி, நீடாமங்கலம், மேலும் அதையும் தாண்டி மழை. திருவாரூர்ல கூட மழை, கோட்டூர்லாம். ஆனால் இந்த மழைப்பொழிவு கோட்டூரை விட நீடாமங்கலத்திலிருந்து, கோட்டூர் கூட தூரல் தான் கொடுத்துருக்கோம், நீடாமங்கலம் மன்னார்குடி சுற்றுவட்டாரம் கனமழை. அம்மாப்பேட்டை மற்றும் ஒரத்தநாடு இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவு பொழிந்தது இன்றைக்கு. கனமழை பொழிவு தான். சுமார் 5 சென்டிமீட்டர் வரைக்கும் சில இடங்களில் பொழிந்திருக்கு. குறைந்தபட்சம் 1 சென்டிமீட்டர் வரைக்கும் இந்த சுற்றுவட்டார பகுதிகளில், ஒரத்தநாடு, மன்னார்குடி, நீடாமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை. இப்படி ஆங்காங்கே தமிழ்நாட்டில் மழை தான். நாம இன்னைக்கு பெருசா எதிர்பார்க்க வேண்டாம். இன்றைக்கு குறைவான பரப்பில் தான் இருக்கும். பெய்யும் இடத்துல வலுத்த மழைன்னு சொல்லியிருந்தோம். நாளை கனமழை சொல்லியிருக்கிறோம். நம்ம காலை அறிக்கையிலேயே நாளை கனமழை சொல்லியிருக்கிறோம். அதாவது வங்கக்கடலில் ஒடிசா மேற்கு வங்கக்கரையை ஒட்டி நீடித்து கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உள்ளே நகர்ந்தது. பீகார் ஜார்க்கண்ட் பகுதியில் நகர்ந்து கொண்டிருக்கு மேற்கு நோக்கி. இந்த நிலையில புதிய காற்று சுழற்சி தாழ்வு நிலையாக போகிறது, பகுதியாக போகிறது. அதனைத் தொடர்ந்து மண்டலமாகவும் போக போகிறது. அடுத்தது 29ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பாகிஸ்தான் பகுதியை நோக்கி காற்று கொஞ்சம் திசை மாறி இருக்கும். அதாவது அரபிக்கடலோட வடக்கு பகுதியை நோக்கி காற்று திசை மாறி இருக்கும். ஏற்கனவே போய்கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி தாழ்வு பகுதியை நோக்கி. அடுத்த நிகழ்வு தற்பொழுது உருவாகிவிட்டது. இது 29ஆம் தேதி தாழ்வு பகுதியாகி 30ஆம் தேதி ஒடிசா மற்றும் மேற்கு வங்கக்கரையை நெருங்கி காற்றழுத்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக கூட மாறலாம். ஜூலை 1, 2 தேதிகளில். ஜூலை 2 மண்டலமாகும் பொழுது காற்றை முழுமையாக ஈர்க்க தொடங்கிடும். ஆக நாளை 28ஆம் தேதி சனிக்கிழமை பரவலான மழைப்பொழிவு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் மழைதான். ஆனால் பகலிலே பெரிதாக மழை இல்லை, மாலையில் தொடங்கி இருக்கிறது. இது இரவில் நள்ளிரவில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் அதிகாலையில.
அதே போல டெல்டா உள்ளிட்ட பகுதிகளில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை அரை மணி நேரம் தான் சொன்னோம். அரை மணி நேரம் சரியா 45 நிமிடம் பெய்து ஓய்ந்து விட்டது. கொஞ்சம் கால் மணி நேரம் கூடுதலாக பெய்திருக்கிறது. மீண்டும் மழை வாய்ப்பு இல்லை இன்றைக்கு. அடுத்தது நாளை மாலை தான். நாளை மதியம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உருவாகும் மழை காற்று பகுதிகளுக்கும் கொடுக்கும் என்று தெரிகிறது. கயத்தாறு காற்று பகுதி, மேலும் ஆரல்வாய்மொழி காற்று பகுதி, அதாவது ராதாபுரம் வரைக்கும். அதே போல பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதி, தாராபுரம், நேகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம், காமநாயக்கம்பாளையம், செஞ்சேரிமலை போன்ற பகுதிகளுக்கும் நாளை மழை வாய்ப்பு தெரிகிறது. அப்ப காற்று பகுதிக்கே பெய்துட்டுனா அப்ப பிற பகுதிகளுக்கு உண்டு, உறுதியாக உண்டு. 28ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் இன்னும் நல்ல ஒரு 3 மணி 2 4 மணிக்கெல்லாம் நல்ல பரவலாகிவிடும். கொஞ்சம் கூடுதல் பரப்புல மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டைக்கெல்லாம் நல்ல மழை தெரிகிறது. அதே போல ஈரோட்டுக்கும் நாளை மழை வாய்ப்பு, ஈரோட்டுக்கும் நாளை மழை வாய்ப்பு. ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூர் மாநகரம், கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி என்று அனைத்து மாவட்டங்களுக்குமே மேற்கு தொடர்ச்சி மலை முதல் வங்கக்கடலோரம் வரைக்கும். டெல்டாவிலையும் மழை உண்டு. நாளை தெற்கு டெல்டாவில் கனமழை வாய்ப்பு இருக்கு. தெற்கு டெல்டாவில் கனமழை உறுதி. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே மழை உண்டு. வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகள், கடலூர், புதுச்சேரி எல்லா மாவட்டங்களுக்குங்க. உங்க மாவட்டத்தின் பெயரை அறிவிக்காவிட்டாலும் உங்கள் மாவட்டமும் உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாளை 28ஆம் தேதி சனிக்கிழமை மாலை நல்ல ஒரு மழைப்பொழிவை சற்று பரவலாக கொடுக்கும். ஒதுக்குதல் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்குதல் இருக்கும். ஏன்னா இது பருவமழை அல்ல, ஒதுக்காமல் எல்லோருக்கும் பொழிவதற்கு. இது வெப்பச்சலன இடிமழை. காற்று குவிதல் எங்கே இருக்கிறதோ, எங்கே வெப்பத்தால் லேசான மேலெழுந்த காற்று வருகிறதோ, அதை எந்த இடத்துல குளிர்விக்கிறதோ அங்கே தான் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே ஒதுக்குதலும் இருக்கும். ஆனால் நேற்றை விட, நேற்று முன்தினத்தை விட, இன்றைய நாளை விட 28ஆம் தேதி கனமழை காத்திருக்கிறது. இதுல அனைத்து மாவட்டங்களுக்கும் தெரிகிறது. உறுதி என்று சொன்னால் மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி மற்றும் திண்டுக்கல், திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, இங்கெல்லாம் வாய்ப்பு கூடுதல். அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய அறிவிக்கப்பட்ட இடத்துல கண்டிப்பா உண்டு. காற்று பகுதிக்கும் மழை இருக்குன்னு சொல்லியிருக்கோம், கணவாய் பகுதிகளுக்கும் மழை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அப்போ பிற பகுதிகளுக்கு நல்ல மழை இருக்கும். கோடியக்கரை முனை வரைக்கும் கூட மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூருக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. எல்லா மாவட்டமும் உங்கள் மாவட்டமும் ஆக புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக 29ஆம் தேதி மழை வாய்ப்பு மிக குறைவு. ஒரு இரு இடங்களில் மட்டும் இருக்கலாம். அது கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்கள்லையும் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் இருக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியா 29க்கு அடுத்து 30 மழை வாய்ப்பு இல்லைங்க, 1ஆம் தேதியும் இல்லை. அடுத்த நிகழ்வு தீவிரமடைந்து மண்டலமாகி தீவிர தாழ்வாகி மண்டலமாகி நகரும் பொழுது வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. 2ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி என்று, அதாவது அந்த சுற்று அடுத்த சுற்று மழை தான் 2ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை. ஆனால் அடுத்து 12ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரை, அடுத்து 19ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை என்று நிகழ்வுகள் அடுத்தடுத்து இருக்கிறது. ஓரிரு நாள் தீவிரம் குறைந்து ஒரு சில இடங்கள்ல மட்டும், ஓரிரு இடங்கள்ல மட்டும் மழைப்பிடிப்பு கொடுக்கும், அவ்வளவுதான். பரவலான மழைப்பிடிப்பு பல நாள் காத்திருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக ஜூலை 2, 2 விட 3 தீவிரமடையும், பரவலாகும். 3 விட 4 கண்டிப்பா 100% உறுதியாக சற்று கூடுதல் பரப்பில் 4, 5, 6, 7, 8 ஆகிய ஜூலை 4, 5, 6, 7, 8 நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். அடுத்தபடியா மேட்டூர் உள்ளிட்ட அணைகளுக்கு, அதாவது கர்நாடகாவில் பெய்யக்கூடிய மழை மேட்டூருக்கு 65,000 கனஅடி இப்போ வந்துட்டு இருக்குங்க. 65,000 என்பது 5.5 டிஎம்சிக்கு மேலே, 6 டிஎம்சி நெருங்கிடுச்சு, 5.5 டிஎம்சிக்கு மேலே. அப்போ 10 டிஎம்சி நேற்று தேவை, அதுக்கப்புறம் வந்த மழை 3 டிஎம்சி நிரப்பினுச்சு, அதுக்கப்புறம் வந்த தண்ணீர். இப்போ தேவை வந்து 10 டிஎம்சிக்கு 7 டிஎம்சி என்ன தேவை, இப்போவே 5 டிஎம்சி வந்துருச்சு. அப்போ கரெக்ட் சரியாக 2 நாளில் மேட்டூர் நிரம்புகிறது. சரியா 2 நாளில் மேட்டூர் 120 அடியை எட்ட இருக்கிறது, 120 அடி கொள்ளளவை எட்ட இருக்கிறது. அதே போல பவானி சாகரும் நன்றாக ஏறுமுகத்துக்கு போய்கொண்டே இருக்கிறது. அதே போல காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் இன்னும் 2 நாட்களுக்கு மழை தொடர இருக்கிறது. மீண்டும் 3 நாள் இடைவெளி கொடுத்தாலும் மீண்டும் அடுத்த சுற்றின் மழை காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பிடிப்பு கொடுக்க போகுது. வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மழை உண்டு. அதே போல கர்நாடகா எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தமிழ்நாட்டின் உள்பகுதிகளுக்கும் மழை உண்டு. ஆக ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை காலத்தில் இடிமழையாகவும் அல்லது வெயிலுக்கு பின் மாலை இரவு மழைப்பொழிவாகவும் இருக்கும். அது ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். ஆனால் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை பலத்த மழையாக தொடர்ச்சியாக இருக்கும். நாளை ஒரு நாள் மிக கனமழை பொழிவு இருக்கு. அடுத்தது 2ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி, 10ஆம் தேதினு ஒரு முடிவு சொல்ல அந்த சுற்று, அடுத்தடுத்த சுற்றுக்கள் நல்ல மழைப்பொழிவை தர இருக்கிறது. அதே போல ஆகஸ்ட் இதை விட சிறந்த மழை இருக்கு. செப்டம்பர் 2ஆம் தேதியிலிருந்து அதை விட சிறந்த மழை, ரெண்டாவது வாரத்திலிருந்து செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து அதை விட சிறந்த மழை இருக்கு. ஆகவே நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. ஆனால் நாம் நினைக்கும் பொழுது மழை தராது. மழை நீரை சேகரிக்க நாம் திட்டமிடுவோம். கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்வோம். ஆனால் கண்டிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை பொழிந்து மேட்டூரை நிரப்பும், நிரப்பி வழிந்து கொண்டே இருக்கும். இறங்கு முகத்திற்கு செல்வதற்கு உடனடியாக வாய்ப்பில்லை. அப்படியே சென்றாலும் 110 அடிக்கு கீழே செல்ல வாய்ப்பில்லை. அடுத்து மழை வந்துடும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிற காரணத்தினால மீண்டும் நிரம்பும், மீண்டும் மீண்டும் நிரம்பிக் கொண்டே இருக்கும். ஆகவே நல்ல மழை காத்திருக்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்தி, அதாவது இன்றைக்கு டெல்டாவிலே மன்னார்குடி, நீடாமங்கலம் உட்பட மழை. நாளை தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை. மாலை இரவிலே.
அதாவது மாலை 3லிருந்து இரவு 9 மணிக்குள் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். நாளை கனமழை காத்திருக்கிறது. அடுத்த மழை 3ஆம் தேதியிலிருந்து. அடுத்த நிகழ்வு ஒடிசாவில் தீவிரமடைந்து தமிழ் மண்டலம் வரைக்கும் தீவிரமடையலாம் ஜூலை முதல் வாரத்தில். அதனால நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. ஆனால் தென்மேற்கு பருவமழை தான் தீவிரம் என்று, அதுவும் ஒடிசா மேற்கு வங்க கரைக்கு போகிறதுனால கேரளா வழியாக நுழையக்கூடிய காற்று 25-30% தான் இருக்கும். அதனால தென்மேற்கு பருவமழை இருக்கும். அது அணைகளை இப்பொழுது எப்படி நிரப்புதோ அதே போல் இருக்கும். தமிழ்நாட்டில் எப்படி வெப்பச்சலன இடிமழை பொழிவு பொழிகிறதோ இதை விட கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.